திமுக கூட்டணிகள் நெருக்கடி இருப்பது உண்மைதான் என VCK தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் ஆனையூரில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய அவர் பல பிரச்சினைகளை எதிர்கொண்டு திமுக கூட்டணிகள் தொடர்வதாக கூறினார்.
தினந்தோறும் தேர்தலை பற்றித்தான் நம்ம நம்மிடையே கேள்வி. எவ்வளவு சீட்டு கேட்க போறீங்க, நீங்க கேட்கிற சீட்டு கிடைக்கலன்னா என்ன செய்ய போறீங்க? உங்களுக்கும் திமுகவுக்கும் இடையில அடிக்கடி உரசல் வருது, ஆட்சிக்கும் ஆட்சியாளர்களுக்கும் உங்களுக்கும் இடையில அடிக்கடி உரசல்கள் வருகிறது. ஆளுங்கட்சியோடு கூட்டணியில் இருந்தால்
இல்லை இல்லை,
இது போன்ற உரசல்கள் வரத்தான் செய்யும்.
பேசிக்கிட்டு இருக்காங்க நேரம்.
எதிர்கட்சியோடு இருந்தா பிரச்சனை வரப்போகிறது. ஆளுங்கட்சியோடு வருகிற போது நமக்கு போலீஸோட பிரச்சனை வந்தா ஆளுங்கட்சியோட பிரச்சனை வரும்.
இல்லை இல்லை, நான் அங்கே வந்து தான் இறங்குவேன். ஆட்டோ
ரெவன்யூ அதிகாரிகளோட பிரச்சனை வந்தா ஆளுங்கட்சியோட பிரச்சனை வரும்.
ஆட்டோவில் வந்து இறங்கு.
ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிற போதே நமக்கு அவ்வளவு நெருக்கடிகள் இருக்கிறது என்பது உண்மைதான். இன்னைக்கு மதுரை உயர்நீதிமன்றத்துல அரசியல் கட்சி கொடிகளை எல்லாம் அப்புறப்படுத்துங்கன்னு ஒரு ஆர்டர் போட்டாங்க. உடனே போலீஸுக்கு வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கெல்லாம் திருநெல்வேலி அல்வா சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு. எந்த கட்சி கொடியை அகற்றாங்களோ இல்லையே, எங்க சிறுத்தை கொடி இருக்குன்னு தேடி பார்க்கலாம். சிதம்பரத்திலேயே சிறுத்தை கொடியை புல்டோசர் வச்சு இடிக்கிறான், பெரம்பலூர்ல இடிக்கிறான், அரியலூர்ல இடிக்கிறான், கடலூர்ல இடிக்கிறான். மற்ற கட்சி கொடியெல்லாம் இருக்கு, அதெல்லாம் அப்புறம் இடிப்போம். முத வேலையை இதெல்லாம் துடைக்கணும். அவ்வளவு காழ்ப்புணர்ச்சி அதிகார வர்க்கத்திடம் மேலோங்கி இருக்கிறது.